பாரம்பரியமிக்க வரலாற்று சிறப்புமிக்க நன்னாள் இந்த நாள் நமது திருவாரூர் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் ஒரு மாபெரும் ஒரு புதிய வரலாறை, பாரம்பரிய நெல்லிற்கான ஒரு அங்கீகாரத்தை உலகளாவிய மனித வளம் சிறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த பாரம்பரியமான நெல் ரகங்களின் மகத்துவ மருத்துவ குணங்களை உலகறிய செய்வதற்காக அறிவியல் பூர்வமான ஒரு தேடலில் ஆய்வு அறிஞர்களை களம் காணக்கூடிய நன்னாளாக இன்று கொண்டாடப்பட்டது. இந்த தேசிய பாரம்பரிய நெல் திருவிழா மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாண்புமிகு தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களாலும் மாண்புமிகு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களாலும் சிறப்பு செய்யப்பட்டு மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்கள் பாரம்பரிய பேருரை பல அரிய விஷய வேளாண் குடிமக்களுக்காகவும் விவசாய வல்லுநர்களுக்காகவும் இயற்கை சார்ந்த வேளாண் விஞ்ஞானிகளுக்கும் ஒரு ஊக்கமான விழாவாக இது அமைந்தது. இந்த விழாவில் பாரம்பரிய நெல்லை பயிர் செய்யும் முறையும் பாரம்பரிய நெல்லை பயிர் செய்வதற்கான முக்கியத்துவத்தையும் பாரம்பரிய நெல்லின் அறிவியல் பூர்வமான மகத்தான மருத்துவ குணங்களை ஆய்வு செய்து அதை ஒரு ஆவணமாக அதை உலக அரங்கில் நிலைநிறுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஆய்வறிக்கைகள் பகிர்மானத்திற்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே வேளையிலே இந்த இயற்கையோடு இணைந்த வேளாண்மையில் பருவகால மாற்றத்திற்கு ஆட்கொண்டு விடாமல் பருவகால சூழ்நிலையை இணைத்து விளையக்கூடிய நெல் மகத்துவங்களை, நாட்டு பசு இனங்களை, பல்லுயிர் பெருக்கங்களை கொண்டும் மரபு மாறாமல் எப்படி உற்பத்தி செய்வது என்பதற்கு பல அரங்குகள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. பாரம்பரிய நெல்லை மதிப்பு கூட்டல் செய்யப்பட்டு வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு பல அரங்குகள் வைக்கப்பட்டிருந்தன. இதில் நம்ம தமிழகத்தின் மணப்பாறை வையம்பட்டியில் உள்ள வயற்காடு அங்காடியும் சிறப்பாக கலந்து கொண்டது. காரைக்குடி வேலங்குடியில் உள்ள வயலும் வரப்பும் கலந்து கொண்டது. ஏனைய பாரம்பரியமிக்க சித்த மருத்துவர்களும் கலந்து கொண்டார்கள். எண்ணிலடங்கா விற்பனை அரங்குகள் விவசாயிகளின் குறைகளையும் நுகர்வோர்களின் குறைகளையும் தீர்த்து வைத்தது. எல்லோருக்கும் பாரம்பரிய அரிசி கிடைக்கப்பெற்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த விழா எல்லா மக்களுக்கும் ஒரு புண்ணிய விழா. இந்த விழாவினை போல் தமிழகம் எங்கும் விழாக்கள் எடுக்கப்பட்டு பாரம்பரிய ரகங்களின் முக்கியத்துவம் இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும். இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிடுவதும் பயிரிடுவதன் மூலம் இந்த நாட்டின் பருவகால மாற்றத்தை எந்த ஒரு சூழலுக்கும் விலக்கி செல்லாமல் ஒட்டிய பாரம்பரியமாக, இணைந்த பாரம்பரியமாக, இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் வெற்றியடை வெற்றியடைய வேண்டும் என்பதற்கு நீங்கள் எல்லாம் பாரம்பரியமிக்க கால்நடைகளையும் பாரம்பரியமிக்க வேளாண் நடைமுறைகளையும் பாரம்பரியமிக்க பல்லுயிர் பெருக்கங்களையும் போற்றி பாதுகாத்து பாரம்பரிய நெல் ரகங்களை விளைய வைத்து எல்லோரும் நஞ்சில்லாத வேளாண்மைக்கு வழிவகுத்து நாளும் வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நிகழ்காலத்தில் வாழ்வதன் மூலம் வருங்கால சந்ததிகளை தரித்திரம் இல்லாமல் சரித்திரம் படைக்க வீரத்தோடு விவேகத்தோடு இயக்குவோம். இந்த இயக்கம் இயற்கை இந்தியாவாக மலரட்டும். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் நன்றியோடு அறைகூவல் விடுக்கின்றேன். ஆனந்தமயமான வாழ்வியலில் அடியெடுத்து வையுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
இயற்கையோடு.